கூழ் செஞ்சுட்டு சாமி கும்பிடுவோம்.
கூழ் செஞ்சுட்டு சாமி கும்பிட போகிறோமா? சரி, எப்படி கும்பிடுவோம்? ஞாபகம் இருக்குதா? போன வருஷம் எப்படி கும்பிட்டோம்?
ஆ
எப்படி கும்பிட்டோம் சொல்லு. எப்படி ரஜினிகாந்த் பாடுற மாதிரி அடுத்த வீட்டுக்கும் சேர்த்து சமைக்கிற அன்பு இங்கு வாழும்ன்ற மாதிரி இன்னைக்கு எல்லார் வீட்டிலேருந்து கூழ்லாம் வந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி நாங்களும் கூழ் ஊற்றுந்து எல்லாருக்குமே கொடுத்தோம், எல்லாருமே குடித்தாங்க, சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி இருந்தால் நல்லாவே இருக்கும்ல. கரெக்டாக அதுதான் வந்து அந்த காலத்துலலாம் அதை பழக்கம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. இதை வந்து இது சாமிக்குன்னு சொல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிற ஒரு அன்பாக கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இது ரொம்பவே நல்லா இருந்தது. சுஜன் வந்து சாமி கும்பிட போறாரு. எப்படி கும்பிட்றாரு பார்க்கலாமா? பா, ஆரத்தி காமிச்சாதான் தண்ணி விடணும், சும்மாலாம் தண்ணி விடக்கூடாது. ஆ சூப்பர். அடுத்து லட்சுமா, லட்சுமா வாமா. லட்சுமா அவ்வளோதானா? லட்சு வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டாங்க. இல்லாமா சுஜன் அம்மா கரெக்டாக வடிப்பனா? தேங்காய் கொஞ்சம் நீட்டாக இருந்தா பரவாயில்ல. ஏய் கட்டு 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 சீக்கிரம் கட்டு. ஏய் பரவாயில்லடா, பெருசு நிறைய வந்துச்சுடா தண்ணி.
நல்லா சொன்னேன்.
வா ஹாய், இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஆடி மாதம் கூழ ஊற்றுறோம். முதல் வாரமே ஊற்றுறோம். அதனால் வந்து காலையிலேயே நம்ம டிஃபன் கடை வேலை நடந்துட்டுருக்கு. அப்படியே வந்து கூழுக்கான வேலையும் நடந்துட்டுருக்கு. கூழுலாம் காசி வச்சாச்சு, அது நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கூழு குண்டா மேலே இப்படி கட்டுவாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் நான் மாலை கட்டிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து நம்ம சுஜன் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. லட்சுமா வந்து கீரைலாம் உருவி ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ போய் 3 பேருமே நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நாங்கள். இதுக்கப்புறம் என்னென்னா சாமி கும்பிட்றது வேண்டியது தான். கூழெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டோம், கீரை கூட நாங்கள் கழுவிட்டோம், கருவாட்டு குழம்பு கூட வச்சுட்டோம். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ சாமி கும்பிட்றது தான் ஒரே வேலை, அதே நாங்கள் பண்ணிவிடுவோம். சாமி கும்பிட்டுலாமா? சுஜன், இப்போ என்ன சுஜன் பண்ணுவாங்க? இப்போ என்ன பண்ணுவாங்க? கூழ் செய்ய போகிறோம். ஆ
கூழ் செஞ்சுட்டு சாமி கும்பிடுவோம்.
கூழ் செஞ்சுட்டு சாமி கும்பிட போகிறோமா? சரி, எப்படி கும்பிடுவோம்? ஞாபகம் இருக்குதா? போன வருஷம் எப்படி கும்பிட்டோம்?
ஆ
எப்படி கும்பிட்டோம் சொல்லு. எப்படி அப்படிதான் கும்பிட்டோமா? அப்போ கூழ் எப்படி குடிச்ச?
சூடா
ஆ கூழ் குடிச்சு காட்டு. அப்படிதான் குடிச்சியா? கூழ் குடிக்கும் போது கூட ரெண்டு கூட இது தருவாங்களா? அது என்னது? என்னென்ன தருவாங்க கூழ் கூட? ஒன்று கீரை, இன்னொன்று
லெமன்.
லெமனா தருவாங்க. அதாவது நேற்றுனா சாப்பிட்டீங்கன்னாலே உங்களுக்கு தெரியாது, போன வருஷம் செஞ்சதெல்லாம் கேட்டால் குழந்தைங்க அப்படிதான் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. சரி ஓகே, இப்போ முடிஞ்சிச்சா? நேற்று நம்ம என்ன குழம்பு செஞ்சோம்?
கருவட்டு போகணும்.
ஆ
கருவட்டு
கருவாட்டு. கருவாட்டு
குழம்பு.
குழம்பு இல்லை, கருவாட்டு குழம்புல வச்சது.
கருவாட்டு குழம்புலாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மாலை கட்டியாச்சு. அந்த குண்டால வந்து சுற்றி கட்ட போகிறாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். நானும் வந்து இன்றைக்கி மங்களகரமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். மஞ்சள்லாம் பூசிட்டு புடவை கட்டு காலையிலேயே அப்படியே. ஓகேவா? இப்படிதான் மாலை போட போகிறோம் குண்டால். அது வந்து அம்மா தான் கட்டுவாங்க. நம்ம சரி கூழ் ஊற்றி நம்ம எப்படி சாமி கும்பிடுவோம்? கும்பிட்டு காட்டு. இப்படிதான் கண்ணை மூடி. அப்புறம் கையெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டியா? கையை எப்படி வச்சு கும்பிடுவ? கும்பிட்டு காட்டு. அப்புறம் கை மேலே தூக்கு. சரி, அப்படியே கீழே உழுந்து கும்பிடுவோம்ல, அதே எப்படி கும்பிடுவோம்? டேய் இப்படி திரும்பி இப்படி இப்படி கும்பிட்றா கேமரா பார்த்தனா அப்படி கும்பிட்டுங்கிற.
எப்படி வருவா?
இப்படிதான் இப்படி கும்பிடுவாரு. இங்கே கற்பூரம் எரியும், அப்படியே ஒரு முடியெல்லாம் தீஞ்சு போயிடும். சில டைம் அப்படி ஆயிருக்கு. அச்சா நீ எப்படி கும்பிடுவ? இப்படிதான் கும்பிடுவாங்க. கூழ் இலையில வச்சாச்சு, முறத்தில் மாவுலாம் போட்டாச்சு. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாமிக்கு உருண்டை பிடிச்சி வைக்கணும். நம்ம எவ்வளோ பெருசு பிடிச்சாலும் சின்னதாக தான் வருது, பெருசாக கூட வர மாட்டேங்குது. கை சின்னதோ, கை அவ்வளோ சின்னது. ஓகே, 3 உருண்டை பிடிச்சாச்சு. அடுத்து வெள்ளம் தண்ணி கலக்கலாமா?
என்னன்னு சொல்லிட்டு செய்யுங்க.
உருண்டையில் வெல்லம் வைக்கணுங்க.
அம்மா அந்த
இதுக்கு தான் பொம்பளை பொண்ணு வேணுன்றது. ஆம்பளை பையன் வரவே இல்லை பாருங்க. அடுத்து கருவாட்டு குழம்பு ஊற்றணும். அதில் கருவாட்டு குழம்பு ஊற்றிடலாமா? அச்சோ,
நடுவில் கை வைக்கலையே.
ஆஹா, நைட் நடுவில் தண்ணி தயிர் ஊற்றக்கூடாது, கருவாட்டு குழம்பு தான் ஊற்றணும். சரியா? இந்த கருவாட்டு குழம்பு நேற்று வைக்கும் போது என்ன வாசனை, நைட்டெல்லாம் கருவாட்டு குழம்பு தான் கனவுல வருது. செம்ம திக்கா. நிறைய வாட்டி நம்ம கருவாட்டு குழம்புலாம் வைப்போம். ஆனால் இந்த கூழ் ஊற்றும் போது வைக்கிற கருவாட்டு குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட். இப்போ வந்து எல்லா காயும் போட்ட கருவாட்டு குழம்ப நல்லா ஊற்றிட்டு இன்னொரு ஸ்பெஷல் வந்து கீரை. லட்சுமா அது மேலே தள்ளிட போகிறேன். கீரை வச்சிடலாமா?
வந்து தேங்காய் உடைக்க போகிறோம். இத்தனை நாள் வந்து ஹஸ்பண்ட் உடைப்பார், இப்போ நம்ம உடைக்கலாம். எப்படி உடைக்கிறேன்னு பார்க்கலாம். கரெக்டாக ஒரு ரெண்டா. இது சுஜன் எங்கே போயிருக்கா பார்த்தீங்களா? டம்ளர் டேய் தண்ணியாக அவ்வளோ இருக்காது, அப்புறம் கொஞ்சம் தான்டா இருக்கும். உடைக்கலாமா சுஜன்? அம்மா கரெக்டாக உடைப்பனா? தேங்காய் கொஞ்சம் நீட்டாக இருந்தா பரவாயில்ல. ஏய் கட்டு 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 சீக்கிரம் கட்டு. ஏய் பரவாயில்லடா, பெருசு நிறைய வந்துச்சுடா தண்ணி.
நல்லா சொன்னேன்.
வா ஏங்க பொம்பளைங்க எதுக்குமே சளைச்சவங்களே கிடையாது, எல்லாம் வரும் பர்ஃபெக்டாக வரும். நல்லா வந்துருச்சு தேங்காய் அழகாக ரவுண்டாக. பார்த்தீங்கல்ல? சுஜன் பெல்லடி வா. பெல் எடுத்துட்டே போயிட்டான் அவன் கூட தேங்காய் தண்ணி குடிக்க. சுஜன் வா. சுஜன் வந்து சாமி கும்பிட போறாரு. எப்படி கும்பிட்றாரு பார்க்கலாமா? பா ஆரத்தி காமிச்சாதான் தண்ணி விடணும், சும்மாலாம் தண்ணி விடக்கூடாது. ஆ சூப்பர். அடுத்து லட்சுமா, லட்சுமா வாமா. என்ன லட்சம் அவ்வளோதானா? லட்சம் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டாங்க. தண்ணி தான் என்ன கொஞ்சம் தீபம் நிறைய காமிச்சு விட்டாங்க. அம்மா ஒரு வேலையாக நம்ம காலையிலேயே கூழ் ஊற்றிட்டு டிஃபன் கடையை முடிச்சுட்டு இப்போ வந்து நான் சாமான் கழுவ உட்காந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை சுட்டுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு சாமிக்கு பறிச்சுட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் செய்யணும். அது வந்து வாசலில் தான் வைக்கணும். பொதுவாக எங்களுக்கு வந்து வாசலில் வச்சு நம்ம வந்து செய்கிற அளவுக்கு இப்போ பொறுமை இல்லை. அதனால வந்து நாங்கள் கேஸ் அடுப்புலேயே ஷார்ட்டாக வச்சு எடுத்துருவோம். இப்போ வந்து அது அந்த ப்ராசஸும் நடந்துகிட்ருக்கு. அரிசியும் அதனால் பச்சரிசியும் ஊற வச்சுட்டு வந்திருக்கோம். பொங்கல் செஞ்சுட்டு கொழுக்கட்டை செஞ்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு சாமி கும்பிடணும். அடுத்து வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்தாச்சு, திருவிழாவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் ஃபர்ஸ்ட் வந்து அணைக்கட்டு கோயில் இன்றைக்கி திருவிழா. அதனால ஈவினிங்கும் நாங்கள் போனோம். அப்போ வந்து அங்கே போய் என்னெல்லாம் நடக்குதுன்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா என்னதான் நம்ம வந்து விதவிதமாக வளையலுங்க வச்சுருந்தாலும் நிறைய வச்சுருந்தாலும் அங்கே போய் இந்த திருவிழாவில் வாங்கி ஆடி போட்டு கிழக்கெல்லாம் ஆட்டுற ஒரு சந்தோஷமே ஒரு தனி தான். அதை வந்து இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். அதே மாதிரி வந்து இன்றைக்கி நிறைய இடத்துல கூழ் ஊற்றுவாங்க. நம்ம வீட்டில் கூழ் செய்யும் போதெல்லாம் நல்லாவே இருக்காது. ஆனால் அடுத்தவங்க வீட்டில் கூழ் ஊற்றிட்டு அதை கொடுத்து அனுப்பும் போது இருக்கும் பாருங்க ஒரு ஒரு டேஸ்ட்டு, அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த ரஜினிகாந்த் பாடுற மாதிரி அடுத்த வீட்டுக்கும் சேர்த்து சமைக்கிற அன்பு இங்கு வாழும்ன்ற மாதிரி இன்னைக்கு எல்லார் வீட்டிலேருந்து கூழ்லாம் வந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி நாங்களும் கூழ் ஊற்றுனது எல்லாருக்குமே கொடுத்தோம், எல்லாருமே குடித்தாங்க, சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி இருந்தால் நல்லாவே இருக்கும்ல. கரெக்ட். அதுதான் வந்து அந்த காலத்துலலாம் அதை பழக்கம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. இதை வந்து இது சாமிக்குன்னு சொல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிற ஒரு அன்பாக கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இது ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா அவங்க கொடுத்து அனுப்பிச்சது நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சதெல்லாம் வந்து ஒரு நட்பை உருவாக்குதுன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக இருந்தது. அடுத்த வேலையை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சாமான் கழுவிடலாம்.